Welcome to Peace Ravi T V. Thanks for watching Peace Ravi T V. Now, uh, here is uh, the share market expert, Mister Anand. Hello.
Hello.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போ பீஸ் ரவி டிவி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி. இங்கே நம்ம எதிரில் இருக்கவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க் மார்க்கெட்டில் அனுபவம் வாய்ந்த ஒரு வல்லுநர் இங்கே உட்காந்துட்டு இருக்காரு. இவர் பேர் வந்து ஆனந்த். So let me speak in Tamil first and then little bit in English after, because we are now in Tamil Nadu. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நம்ம தமிழர்களுக்காக இங்கே வந்து நம்ம வல்லுநர் திரு ஆனந்த் அவர்கள் நமக்கு வந்து ஒரு நல்ல செய்தியை கொடுக்க போகிறாரு. வணக்கம் திரு ஆனந்த் அவர்களே.
வணக்கம், வணக்கம்.
ம் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வந்து புதுசாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து வரணும்னு விருப்பம் உள்ளவர்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, சுருக்கமாக சொல்லுங்கள்.
நிச்சயமாக ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டுன்றது வணக்கம். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல முதலீட்டுக்கான ஒரு தளமாக இருக்குது. பட் வந்து நிறைய பேர் அதை வந்து யூஸ் பண்ண சரியான சரியான வகையில் யூஸ் பண்ணுறதில்ல. முதல்ல வந்து என்னென்னா எல்லாருமே வந்து அதுக்கு பங்குச்சந்தை ஷேர் மார்க்கெட் அப்படின்னாலே வந்து அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. நமக்கு வந்து நஷ்டமாயிடுமோ, நம்ம வந்து நம்ம நம்ம பணத்தை வந்து நம்ம லாஸ் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து ஷேர் மார்க்கெட் பங்குச்சந்தைன்றது வந்து எல்லாருமே வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு நல்ல தளமாக இருக்குது. அதை வந்து நம்ம எந்த வகையில் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான். எது ஒன்றையுமே வந்து ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஸோ நம்ம வந்து மைனஸை மட்டுமே பார்த்துட்டு ஐயோ இல்லை இது வந்து தப்பு அப்படின்னு நினைக்கிறத விட அதுக்குள்ளே இறங்கி நீங்கள் கொஞ்சம் சின்னதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் எப்படி ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்றத வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, practice makes a man perfect அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து முதல்ல எடுத்த உடனே வந்து அப்படியே நம்ம போயம் போயம்ஸும் ரைம்ஸும் ஆர்டிகல்ஸும் எழுத ஆரம்பிக்கலை. ஃபஸ்ட்டு அ ஆ இ தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஏபிசிடி எழுத ஆரம்பித்தோம். அதுலேருந்து தான் எல்லாமே வந்து வந்திருக்கே தவிர, ஏன் ஈவன் வந்து நம்ம சைன் போட்டதே வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்ட சிக்னே சிக் சிக்னேச்சருக்கும் இப்போ போடுற சிக்னேச்சருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து நம்ம வந்து அது ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து மாடலேஷன் ஆகிட்டே வந்துகிட்டே தான் இருக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, இதே மாதிரி தான் இதுவும் பங்குச்சந்தைன்றதும் அது ஒரு நல்ல ஒரு முதலீட்டுக்கான ஒரு தளம் தான். அது வந்து பண்ணவே கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா அதில் யாருமே இருக்க போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர், ஏன் வேர்ல்டே வந்து இன்றைக்கி வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டுன்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் இயங்கிட்டு இருக்கு. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது ஏதோ ஏதோ ஒரு கம்பெனி அப்படின்னு நினைக்கிறோம், சோ அண்ட் சோ கம்பெனி. ஆனால் அது எல்லாமே வந்து மக்களோட பங் பங்குகள் மூலியமாக தான் அந்த கம்பெனிகள்லாம் வளர்ந்துருக்கு, வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அது மூலியமாக மக்களும் சம்பாதிக்கிறாங்க, அந்த நிறுவனமும் வளர்ந்துருக்கு. அதில் வந்து நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது. நெகட்டிவ்ஸ் நம்ம போய் கை வச்சோன்னா அது நெகட்டிவாக தான் ஆகும். ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ஷன்ஸு, ஃப்யூச்சர்ஸு, அதை மாதிரி விஷயங்களை, அதே மாதிரி இன்ட்ராடே இதெல்லாம் பண்ணுறத விட ஒரு லாங் டேர்ம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதை வந்து நீங்கள் ஒரு பேங்க்கில் வந்து வச்சுருக்க நீங்கள் அமௌண்ட்டை வந்து அது அமௌண்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு செவன் பர்சன்டேஜ் தான் பர் ஆனமே இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். நான் சொல்கிறது மேக்ஸிமம். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஷேர்ஸுக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் வெயிட் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அதே மாதிரி லிக்விடிட்டி இருக்குது. நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அதே அமௌண்ட்டை நீங்கள் ஒரு லேண்டில் போடுறீங்கன்னா மேபி அது ஏறும், ஏறாதுன்னு சொல்லலை. பட் நீங்கள் அதை திருப்பி வந்து அதை லிக்விடாக கேஷாக மாற்றணும் போது ஃபார்மாலிட்டிஸ் நிறையா. பட் இது பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் வந்து நீங்கள் மொபைல்லேருந்து இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளர்ந்துச்சு, மொபைல் ஆப்ஸ் நிறையா வந்துருச்சு. நீங்கள் மொபைல் ஆப்லேயே நீங்கள் ஷேரை சேல் பண்ணிவிட்டு நீங்கள் விட்ரா கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேவே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடுற மாதிரி ரொம்ப லிக்விடிட்டி இருக்குது இதில். அதே மாதிரி ஒரு நல்ல ரிட்டர்னும் இருக்குது. என்ன ஒன்று, இது நீங்கள் இது சம்மந்தமாக நீங்கள் தேட ஆரம்பிக்கணும், இது சம்மந்தமான விஷயங்களை பார்க்க ஆரம்பிக்கணும். இதுக்கான நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, டிவி சேனல்ஸ் இருக்குது, என்டிடிவி ப்ராஃபிட் இருக்குது. அந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் என்ன நடக்குது அப்படின்றத வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். குறைஞ்சது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் மந்த்தாவது இந்த மாதிரியான விஷயங்களை ஷேர் ரிலேட்டடாக நியூஸில் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பங்குச்சந்தை ஆயிரம் புள்ளிகள் உயர்ந்தன, சென்செக்ஸ் ரெண்டாயிரம் புள்ளிகள் உயர்ந்தன, நிஃப்டி ஐநூறு புள்ளிகள் உயர்ந்தனன்ற மாதிரிலாம் நியூஸ்லாம் வரும். அதெல்லாம் ஏன் உயருது, என்ன ரீசன்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு வா வார் வர்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து இங்கே ஈரான் அந்த இஸ்ரேல் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு நம்மளுடைய இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லை, உலகளாவிய பங்குச்சந்தைகள் அனை அனைத்துமே வந்து ஒரு சரிவை சந்திச்சுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லாஸ்ட் ஒன் வீக்கோட ட்ரேடிங்கோட ஸ்ட்ராட்டஜி வச்சு பார்க்கும்போது சென்செக்ஸ் வந்து சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து ஏறி தான் இருக்குது. ஸோ அப்போ அந்த ஏறி இருக்குது அப்படின்னா அந்த இறங்கின பாயிண்ட்ஸ்லாம் என்ன இருக்குது, ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ சுச்சோ இறங்கிடுச்சு, லாஸ் ஆகிடுச்சு, இன்றைக்கி மூவாயிரம் பாயிண்ட் இறங்கிடுச்சு, ரெண்டாயிரம் பாயிண்ட் போயிடுச்சு, பத்து லட்சம் கோடி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரியான நியூஸ்கஸ் வந்தாலுமே அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை தான் பார்க்கணுமே தவிர ஐயோ லாஸ் ஆகிடும்ன்ற பயப்பட வேணாம். நீங்கள் ஒரு ஒரு தடவையுமே மார்க்கெட் இறங்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் சந்தோஷம் தான் படணும். ஏன்னா ஒரு நல்ல ரேட்டில் உங்களுக்கு ஒரு ஷேர் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் நீங்கள் மார்க்கெட் அப்ரோச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான் கிடைக்கும்.
ஸோ இது லாங் டேர்ம் போடுறது ஃபஸ்ட்டு பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இப்போ ஷேர் மார்க்கெட்டில் லாங் டேர்ம் போடுறது நல்லதுங்களா, இல்லை அந்த இன்ட்ராடேன்னு சொல்கிறீங்களா? இன்ட்ராடேனா என்னது?
இன்ட்ராடேன்றது என்னென்னா அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே விற்பது, ஒரே நாளில் செய்கிறது.
ஓகே, அது வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அதில் இறங்கணும்.
தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இறங்கணுன்றதை விட அதில் ரிஸ்க்கு கொஞ்சம் ஜாஸ்தி. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நான் ஒரே நாளில் வந்து இருபது பர்சன்டேஜ் எடுக்கணும், பத்து பர்சன்டேஜ் எடுக்கணுன்றவங்க தான் இன்ட்ராடேக்குள்ளே போவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அதில் ரிஸ்க்கும் இருக்குது.
ஓகே, ஸோ அப்போ லாங் டேர்ம் தான் பெஸ்ட்டுன்றீங்க.
லாங் டேர்ம் நிச்சயமாக பெஸ்ட்டு. ஏன்னா எப்பயுமே ஒரு மார்க்கெட் இறங்குது, ஒரு டவுன் சைடு இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு அப் சைடு இருக்குது. அதே மாதிரி ஒரு அப் சைடு இருக்குன்னா டவுன் சைடு இருக்குது. இது வந்து நேச்சுரல். அந்த மாதிரி ஒரு வேவ் இருந்தால் தான் அது வந்து மார்க்கெட். ஒரேடியாக ஏறிட்டே இருந்தாலும் சரி, இல்லை ஒரேடியாக இறங்கிட்டே இருந்தாலும் சரி, அதில் வந்து நம்ம ஜெயிக்க முடியாது. ஒரு ஸ்விங் இருக்கணும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்போது நம்ம அதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். நம்ம எந்த இடத்துல இருக்கோம், மேலே இருக்கும்போது பை பண்ணியிருக்கோமா இல்லை கீழே இருக்கும்போது செல், நேச்சுரலாக நடக்கிற விஷயம் தான் இது. மார்க்கெட் நம்ம வாங்கி வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு ரிலையன்ஸ் வாங்கியிருக்கோம், இல்லை வந்து எஸ்பிஐ ஷேர்ஸ் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஒரு தௌசண்ட் ருபீஸில் வாங்கியிருக்கோம்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஏறி இருக்குன்னா நம்ம என்ன நினைப்போம், ஓகே நம்ம வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின ஒரு பங்கு வந்து இன்றைக்கி வந்து நூறுரூபாய் ஏறி இருக்குது, நல்ல லாபம்னு சொல்லி நம்ம விற்போம். ஆனால் நீங்கள் ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு விற்றது நீங்கள் அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் ஏறி இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் கூட போய் நிற்கும். ஆனால் அதை நீங்கள் பார்க்கவே கூடாது. அதே மாதிரி நம்ம வாங்கி வா ஒரு ஷேரை வாங்குகிறோமா, வாங்கினது இறங்க தான் செய்யும். இறங்கும் போது பேனிக் ஆகாமல் நம்ம என்ன பண்ணணும், பொறுமையாக ஆவரேஜ் பண்ண கற்றுக்கணும். தௌசண்ட் ருபீஸில் வாங்குகிற ஷேர் நைன் ஃபிஃப்டி வருதா, நீங்கள் ஒரு பத்து ஷேர் தௌசண்ட் வாங்கிருக்கலாம், நைன் ஃபிஃப்டியில் ஒரு அஞ்சு ஷேர் வாங்குங்க, இல்லை நைன் ஃபிஃப்டியில் ஒரு இருபது ஷேர் வாங்குங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஆவரேஜ் வந்து எங்கே வந்து நிற்கும்னா நைன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து நிற்கும். ஸோ அந்த ஒரு அங்கேயே நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஒரு கெயின் மாதிரி தான் உங்களுக்கு. ஸோ அந்த நைன் செவன்ட்டி ஃபைவ் வந்தாலே உங்களுக்கு வந்து no loss no profit. So அதுக்கப்புறம் ஏறுற ஒரு ஒரு ரூபாயுமே உங்களுக்கு ப்ராஃபிட் தான். இதுக்கு நிறைய பொறுமை வேணும், நிறைய பணம் வேணும். இதில் ஒரே விஷயம் என்னென்னா, நான்லாம் பெரிய எக்ஸ்பர்ட்னு இதில் யாருமே வந்து பெரிய எக்ஸ்பர்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா யாரை கூப்பிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலும் நாளைக்கு மார்க்கெட் வந்து ப்ளஸில் வருமோ மைனஸ் வருமோ யாராலையுமே சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறவங்களா இருந்தால் அவங்க தான் வந்து இன்றைக்கி வந்து உலகத்துலேயே வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. பில்கேட்ஸு எல்லாரோட பெரிய கோடீஸ்வரனாக அவங்க தான் இருப்பாங்க. அதனால் மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நான் ப்ரெடிக்ட் பண்ணுவேன் நான் சொல்லுவேன்றதெல்லாம் வந்து அது ஒரு காக்கா உட்கார பணம் பழம் இந்த கடை மாதிரி தான் அது. அது வந்து நடக்கும். பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்கள அவங்க தான் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அதனால் எல்லாருமே லேர்னர்ஸ் தான் இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மார்க்கெட் எப்படி போகும்னு யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது.
ஸோ உங்களோட அனுபவத்தில் நீங்கள் சொல்லணுன்னா லாங் டேர்ம் பெஸ்ட்டாக இல்லை இன்ட்ராடேன்னு சொல்கிற அந்த ஷார்ட் டேர்ம் பெஸ்ட்டாக பிகினர்ஸுக்கு?
பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை கேட்டால் அவங்க ரெண்டுமே பண்ணுறத விட ஃபஸ்ட்டு அவங்க வாட்ச் பண்ணணும். குறைஞ்சது ஒரு ஒன் மந்த்தாவது மார்க்கெட்னால் என்ன, என்ன உள்ளே நடக்குது அப்படின்னு ஒரு சும்மா ஒரு ஒரு நோட், ஒரு டைரி மாதிரி எடுத்து அவங்களோட ஃபேவரட் ஷேர்ஸு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணி அவங்களே சும்மா ஒரு இமேஜினேஷனில் ஒரு போர்ட்ஃபோலியோவில் அன்றைக்கி ரேட்டில் என்ன இருக்கோ அது ஒரு பத்து பத்து ஷேர் வாங்கணும் அப்படின்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம காசோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதுவும் பண்ணும் போது ஜஸ்ட் இமேஜினேஷன். ஸோ நீங்கள் எழுதி வச்சுருங்க.
அதான் வாங்கின மாதிரி இமேஜின் பண்ணி போட்டுக்க சொல்கிறீங்க.
ஆமாம், இமேஜின் பண்ணி நீங்கள் ஒரு டைரியில் நோட் பண்ணிக்கோங்க. டெய்லி அந்த ஸ்கிரிப்ட்ஸை நீங்கள் வந்து வெப்சைட்ஸ்லேயும் ரேட்ஸ் இருக்குது, ரெடிஃப் மணி அந்த மாதிரி சைட்ஸில் போனீங்கன்னா அன்னன்னைக்கு அதோட ஷேரோட ஓ opening rate, closing rate, current rate எல்லாமே இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் எவ்வளோ ஏறி இருக்குது இன்றைக்கி, இன்றைக்கி எவ்வளோ இறங்கியிருக்கு மனசில் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க.
வாங்கின மாதிரி மனசில் வச்சுக்கிட்டு வேறு எழுதிக்கணும்.
ஒரு பத்து ஷேர் நீங்கள் கால்குலேட் பண்ணி ஒரு சும்மா நீங்களே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ணி அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
ஓகே,
ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது மார்க்கெட் நீங்கள் உள்ளே இறங்கி நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இதை மாதிரி ஒரு ஈஸி மணி நீங்கள் எந்த ஃபீல்டுமே பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு ஈஸி மணி இது. ஜஸ்ட்டு கிளிக்கு, இன்றைக்கி வந்து கிளிக்கு கூட கிடையாது, ஃபோன் வந்துச்சு, ஜஸ்ட்டு டச்சு தான். டச் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு பணம் கொட்டு போகுது. ஆனால் என்ன, அதுக்கு தகுந்த அளவுக்கு இதில் ரிஸ்க்கும் இருக்குது. ஸோ நான் ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணுற விஷயத்தை தான் சொல்கிறேன். இப்போ நமக்கு கேள்வி கேட்குற சார் கூட பார்த்தீங்கன்னா நல்ல கொஷின்ஸ் கேட்குறாரு. அவர் மெயினாக வந்து அந்த ரிஸ்க்கு பற்றி கேட்குற போது நல்ல விஷயம் அது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் லாஸ் ஆகிறதுக்காக யாருமே பண்ணக்கூடாது. அதுவும் மார்க்கெட்டில் வந்து சம்பாதிக்கணுன்றவங்க தான் உள்ளே வரணும். சம்பாதி நல்லா சம்பாதிக்கணும் போது இந்த மாதிரி இன்ட்ராடே ஆப்ஷன்ஸு, ஃபியூச்சர்ஸ் அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அப்படியே உங்களை இழுக்கும். அப்படியே ஒரு பெரிய வலையை விரித்து பற்றியா இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு சும்மா நீங்கள் ஒரு ட்ரை வேணால் பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு ஆப்ஷன்ஸோ ஃபியூச்சர்ஸோ இல்லை இன்ட்ராடேவோ பண்ணுங்கள். முதல் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நீங்கள் செம்மையான ப்ராஃபிட் எடுப்பீங்க, கண்டிப்பாக எடுப்பீங்க. ஏன்னா நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் அதில் ப்ராஃபிட் எடுத்தீங்களோ அதோட டபுள் மடங்கு, ஈவன் உங்கள் கேபிட்டலே வாஷ் அவுட் ஆகிற அளவுக்கு அதில் விஷயங்களும் நடக்கும். ஆனால் நம்மளோட அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன சொல்லுன்னா, அன்றைக்கி ஒரு நாள் எடுத்த ப்ராஃபிட், இன்றைக்கி ஒரே நாளில் நம்ம ஒரு லட்ச ரூபா போட்டு பத்தாயிரம் ரூபா எடுத்துருக்கோம்ல அப்படின்றது தான் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடுமே தவிர அந்த லாஸை நம்ம வந்து பார்க்கவே மாட்டோம். இருபதாயிரரூபா லாஸ் ஆகிருக்கும் ஒரே நாளில், இருபது முப்பதாயிரரூபா லாஸ் ஆகிருக்கும் ஒரே நாளில். ஆனால் அதெல்லாம் நம்ம மைண்டில் ஏறாது. அந்த பத்தாயிரரூபா நம்ம எடுத்தோமே ஒரே நாளில் டென் தௌசண்ட் ப்ராஃபிட் எடுத்தோன்றது மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேர் இதில் வந்து லாஸ் ஆகுறாங்க. நிறைய பேர் வந்து நான் வீடை விற்று போட்டேன், நகையை விற்று போட்டேன், லாஸ் ஆகிடுச்சுன்றதுக்கு அவங்களோட இந்த பெரிய க்ரீடி க்ரீடி தான் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பேராசை, இதில் பேராசையே படக்கூடாது. இது வந்து ஒரு அழகான ஒரு விஷயம். நீங்கள் பொறுமையாக ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தவம் மாதிரின்னு ஒரு மெடிடேஷன் மாதிரி இதை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து லாஸே வராது. அப்படி லாஸ் வர விஷயமா இருந்தால் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக யாருமே வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணவே மாட்டாங்க. இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு, கவர்மெண்ட்டும் இதில் இதில் தான் இருக்குது, கவர்மெண்ட் ஷேர்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம பார்க்குற பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே வந்து ஷேர்ஸ் வச்சுருக்காங்க. எங்கே நம்ம டீவியேட் ஆகிறோம், டைவர்ட் ஆகிறோம்னா இந்த மாதிரி இந்த ஆப்ஷன் ஃபியூச்சர்ஸ்ன்ற மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்களை பார்த்து நம்ம அதில் போய் மாட்டிக்கிறோம். அது இல்லாமல் இதை ஒரு பியூராக ஒரு பிஸ்னஸாக நினச்சி நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த் ஒரு கால்குலேஷன் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அட என்னன்னா அது இவ்வளோ ப்ராஃபிட் வருதா இதில் அப்படின்ற அளவுக்கு வருவீங்க. அப்படியே அது லாஸாக வர்ற மாதிரி இருந்தால் கூட, ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரே சைடே போயிட்டுருக்கு, அது கீழே இறங்கி ஏறிட்டு தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்னென்னா ஒரு ஒரு பாயிண்டில் வந்து ஆவரேஜ் பண்ணணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, நைன் ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா பயப்படாதீங்க, அந்த இடத்துல ஒரு இருபது ஷேர் வாங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆவரேஜ் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு சிக்ஸ் மந்த்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இதில் வந்து ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, ரொம்ப நன்றி. ஆனால் இதில் வந்து ஆம், அதிக அளவில் வந்து நஷ்டம் ஏற்படக்கூடாதுன்னா நீங்கள் லாங் டேர்ம் லாங் டேர்ம் தான் வந்து பெஸ்ட்டுன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த லாங் டேர்முக்கு வந்து குறைஞ்சபட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ண வேண்டியது இருக்கும்? ஒரு பிகினர்ஸு குறைஞ்சபட்சம் முதல்ல எவ்வளோ பண்ணலாம்?
இன்றைக்கி ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சின்ன ஒரு ஒரு பெட்டி கடை மாதிரியான ஒரு சின்ன தொழில் தொடங்கணும்னா கூட குறைஞ்சபட்ச முதலீடு ஒரு அஞ்சு லட்ச ரூபா. அஞ்சு லட்ச ரூபான்றது நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. இன்றைக்கி இருக்க மணி வேல்யூக்கு அதெல்லாம் பத்து மணி தெரியல. ஒரு அஞ்சு லட்ச ரூபான்றது தேவை அந்த லாங் டேர்முக்கு.
லாங் டேர்முக்கு.
ஒரு ஏன்னா ஒரு நீங்கள் கடன் ஒன்று ஆரம்பிக்கும் போது என்ன மைண்டில் வச்சு ஆரம்பிப்பீங்க? ஒரு லாங் டேர்மை தான் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி, ஓகே இந்த கடை இது இப்போ இப்படி பண்ணணும்னு. அதனால் இந்த கடை ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த கடை வச்சுருக்கீங்க ஃபார் எக்ஸாம்பிள், அதே ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ரெண்டுத்துக்கான கம்பேரிசன். நீங்கள் கடையாக வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி அங்கே ஒரு ஸ்டாஃப் போட்டாகணும். அப்படி இல்லைன்னா நீங்களே அங்கே உட்காந்தாகணும். உட்காருந்துன்னா எப்படி காலையில் ஏழு மணிலேருந்து நீங்கள் நைட்டு பத்து மணினா கூட ஒரு பெட்டி கடையாக இருந்தால் கூட சரி, எந்த கடையாக இருந்தாலும் நீங்கள் உட்காந்தாகணும். அப்படி இல்லை ஒரு மேன் பவரை போட்டு பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸ், உங்களோட கேபிட்டல் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு சேலரி மந்த்லி மந்த்லி ஓடுதோ கடை ஓடுதோ ஓடலையோ நீங்கள் கொடுத்தாகணும். கரண்ட் பில் கட்டி ஆகணும், ரெண்ட்டு கட்டி ஆகணும். இந்த எல்லா எக்ஸ்பென்சஸையும் நீங்கள் வந்து பேர் பண்ணணும். பட் அப்படியே வைஸ் வர்ஸாக நீங்கள் அப்படியே ஷேர் ட்ரேடிங்க்கு வந்தீங்கன்னா இது வந்து மார்க்கெட் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு தான் மார்னிங் ஆரம்பிக்கும், த்ரீ தேர்ட்டிக்கு க்ளோஸ் ஆகிடும். அவ்வளோதான். இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு டைம் ஃப்ரேமை நீங்கள் உள்ளே இருந்தீங்க மட்டும் போதும், ஒரு மொபைல் இருந்தால் போதும் உங்களுக்கு. நீங்கள் அழகாக வந்து நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும், பிஸ்னஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சாட்டர்டே சண்டே மார்க்கெட் கிடையாது, கவர்மெண்ட் ஹாலிடேஸில் மார்க்கெட் கிடையாது, லீவு. ஆனால் பெட்டி கடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாட்டர்டே சண்டே தான் லீவுனால தான் கம்பல்சரி பிஸ்னஸ் வரும், நீங்கள் உட்காந்தாகணும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க இருக்குது. ஷேர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கி போட்டுட்டு நீங்கள் வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு வேறு வேலை இருந்தால் கூட நீங்கள் அதை பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஏதோ ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, எங்கேயும் போகிறீங்கன்னா கூட ஃபோனில் எடுத்து நீங்கள் அப்டேட்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி நிறையா உங்களுக்கு வந்து இதில் ஃப்ரீடம் இருக்குது. இதில் நல்லா ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரியான ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் லாங் டேர்மாக பண்ணுங்கள். அது பண்ணிங்கன்னா ஒரு பத்து ஷேர் வாங்கி போட்டிங்களா நீங்கள் அப்புறம் பார்க்கக்கூட வேணாம். சும்மா ஜஸ்ட் ரேட்டு மட்டும் பார்த்துட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு உங்களுக்கு என்ன ப்ராஃபிட்டில் விற்கணும், ஒரு டென் பர்சன்டேஜ் போதும்னு நினைக்கிறீங்களா, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போதும்னு நினைக்கிறீங்களா, அதில் நீங்கள் விற்றுட்டு அடுத்த ஸ்கிரிப்டை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அது மாதிரி நிறைய இதில் அட்வான்டேஜஸ் இருக்குது.
இன்னொரு ஒரு டவுட்டு, அந்த அஞ்சு லட்ச ரூபா சொன்னீங்களே உதாரணத்துக்கு, அந்த அஞ்சு லட்ச ரெண்டு லட்ச ரூபா கூட பண்ணலான்றீங்க. அஞ்சு ரெண்டு லட்ச ரூபா கூட பண்ணலாம், ஆனால் அஞ்சு லட்ச ரூபா பண்ணால் பெஸ்ட்டுன்றீங்க. இப்போ அந்த அஞ்சு லட்ச ரூபாய் வந்து ஒரே ஷேரில் அந்த லாங் டேர்ம் பண்ணணுமா இல்லை பல விதமான கம்பெனியில் போடணுமா?
ஒரு நல்ல கேள்வி இது. நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா இல்லை, ஈவன் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தால் கூட நீங்கள் வந்து உங்களால் buy buying and selling shares நீங்கள் வாங்க முடியும். பட் என்ன ஒரு விஷயம்னா, அந்த பத்தாயிரம் ரூபாயில் வந்து நீங்கள் ஒரு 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 நல்ல ஒரு ஒரு ப்ளூ சிப் கம்பெனிஸ் மாதிரி நல்ல ஒரு ரிலையன்ஸு, ஓஎன்ஜிசி, எஸ்பிஐ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனிஸ் நீங்கள் வாங்கும்போது உங்களால் பெரிய அளவில் வந்து வாங்க முடியாது. ஸோ அந்த பத்தாயிரரூபாவும் நான் ஒரு அமௌண்ட்டு தான். நீங்கள் அதில் கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ட்ரேடிங் பண்ணலாம். என்ன நீங்கள் ஒரு அதில் ஒரு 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 ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு டென் பர்சன்டேஜ்னா ஆயிரம் ரூபாய் தான் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக வெயிட் பண்ணி ஆயிரம் ரூபாய் எடுக்கிறது எப்படி இருக்குது? அதே நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாயோ இல்லை ஒரு அஞ்சு லட்ச ரூபாயோ போட்டு அப்படியே அதே பத்து பர்சன்டேஜ் போட்டு பாருங்கள், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ வருது? ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ராஃபிட் வருது. ஸோ அந்த நீங்கள் கம்பேரிசன் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ்ன்னு இறங்கிட்டிங்கன்னா நீங்கள் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு என்ன வேலை பண்ண போகிறீங்களோ, பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன வேலை பண்ண போகிறீங்களோ அதே வேலையை தான் அஞ்சு லட்ச ரூபாய்க்கும் பண்ண போகிறீங்க. இதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லை, அஞ்சு லட்ச ரூபான்னும் போது நீங்கள் அதை இன்னும் போர்ட்ஃபோலியோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக இன்னும் வந்து நிறையா கம்பெனிஸை உள்ளே கொண்டு வரலாம். செக்டார் வைஸ் நீங்கள் போகலாம். For example I T sector, banking, oil, F M C G இந்த மாதிரி நீங்கள் செக்டார் வைஸ் நீங்கள் பிரித்து போகும்போது ஒரு ஒரு செக்டார் வந்து டவுனாக இருந்தால் கூட இன்னொரு செக்டார் மார்க்கெட் டவுனில் கூட சில செக்டார்ஸ் வந்து மேலே ஏறும். அதில் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டு எது நீங்கள் டவுனில் இருக்கோ அதை நீங்கள் ஆவரேஜ் பண்ணலாம். ஸோ நீங்கள் சீக்கிரமாக வெளியில் வரதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் ஒரு பத்தாயிரம் ரூபாயை வச்சு நீங்கள் ட்ரேடிங் பண்ணும்போது நீங்கள் இறங்கிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் செக்டார்ஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அது இறங்கிடுச்சுன்னா நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நிறைய பேர் வந்து மார்க்கெட்டை திட்டுறாங்க, நான் பத்தாயிரரூபா போட்டேன், இப்போ வந்து அது ஏழாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு, நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், மூணு மாதமாக ஏறல அப்படி சொல்லுவாங்க. சில விஷயம் சில நேரம் இது மாதிரி நடக்கும். அதே நீங்கள் செக்டார் நிறையா பிரித்து போட்டிருந்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு செக்டார் உங்களுக்கு கை கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் அதில் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது நல்ல ஒரு ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது செக்டார்னா பல கம்பெனி.
கம்பெனிஸ்ன்றதை அதாவது பல விஷயம் பல பிரான்ச்சஸ், அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ வந்து ஐடி அப்படின்னா இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் இருக்கும், டிசிஎஸ் இருக்கும், விப்ரோ இருக்கும், இந்த மாதிரி ஐ அது வந்து ஐடி செக்டார்னுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜின்னு பார்த்தீங்கன்னா ஐடிசி இருக்கும், இந்துஸ்தான் யூனிலீவர் இருக்கும். இது மாதிரி இதெல்லாம் வந்து எஃப்எம்சிஜின்னு சொல்லுவாங்க. ஃபார்மா இருக்குது, ஃபார்மாவில் வந்து அதே மாதிரி சில கம்பெனிஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி அந்த மாதிரி அந் அதாவது அந்தந்த விஷயங்களுக்கு பேங்கிங் பேங்கிங் பார்த்தீங்கன்னா ஓஎன்ஜிசி இருக்குது, சாரி ஐஓபி இருக்குது, ஐ ஐசிஐசிஐ இருக்குது, எஸ்பிஐ இருக்குது. இதெல்லாம் பேங்கிங் செக்டர். ஸோ இது மாதிரி நீங்கள் பிரித்து நீங்கள் செக்டார் வைஸ் போட்டுட்டிங்கன்னா ஏதோ ஒரு இது வந்து எதில் ஒன்று உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துகிட்டே இருக்கும்.
ஸோ இந்த அஞ்சு லட்ச ரூபான்ற அந்த மதிப்பை பல செக்டாரில் ஸ்ப்ளிட் பண்ணி போடணுன்றீங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆமாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
ஸோ ஒன்றுத்தில் ஏறும், ஒன்றுத்தில் இறங்கும், பேலன்ஸ் பண்ணிவிட்டு போகலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. உங்களுக்கு உங்களோட அல்டிமேட் எய்ம், நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக இதுக்குள்ளே வரீங்க அப்படின்னா உங்களோட அல்டிமேட் எய்ம் ப்ராஃபிட் எடுக்கணும். ஸோ அது வந்து நீங்கள் இதில் ஈஸியாக பண்ண முடியும். மீன்வைல் அதில் நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் ப்ராஃபிட் வரும், வர்றதும் கம்மியாக வரும். அதே மாதிரி ரேட்டு இறங்கிடுச்சுன்னா ஹோல்டிங்ஸில் போயிடும், ஹோல்டிங் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் ட்ரேடிங் வந்து நல்லா பண்ண முடியும்.
ஸோ இப்போ ஒரு பிகினர் இருக்கார், அவர்கிட்ட வந்து அஞ்சு லட்ச ரூபா இல்லை, பேசிக்காக இதில் ஸ்டார்ட் பண்ணி லேர்ன் பண்ணணும் இந்த லாங் டேர்மில் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப குறைஞ்சபட்சம் எவ்வளோ அவர் வைக்கலாம்?
இல்லை
ஏன்னா ஒரு கிராஜுவேட் இப்போ தான் வராரு, காலேஜ்லேருந்து வராரு, அவர்கிட்ட வந்து ஒரு குறைஞ்சபட்சம் எவ்வளோ வச்சுக்கலாம்?
இல்லை அது நான் முதல்ல சொன்னேன், அவர் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த் வந்து வாட்ச் மட்டும் பண்ணாலே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அவர் பத்தாயிரரூபா பண்ணுறதோ அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பண்ணுறதோ அவரோட ஆப்ஷன். அதே மீறி பத்தாயிரரூபா தான் பண்ணணும் அப்படின்னாலும் பத்தாயிரரூபா பண்ணாலும் அவருக்கு அந்த ஒரு நாலேஜ் இருக்கும். ஒன் மந்த்தாக பார்த்துருக்காரு, இப்படி இப்படிலாம் ஏறி இருக்குது, இப்படிலாம் இறங்கி இருக்கணும் போது அதை வச்சு அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து அதுலேயே வந்து ரிட்டர்ன் வரும். ரிட்டர்ன் வந்து அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் வந்து எவ்வளோ வேணால் பண்ணலாம்.
நன்றி திரு ஆனந்த் அவர்களே. இவ்வளோ நேரம் வந்து நம்ம திரு ஆனந்த் அவர்கள் வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு பத்து வருடத்துக்கு மேலே அனுபவம் பெற்றிருக்கிறாரு. அவர் வந்து இப்போ வந்து இளைஞர்களுக்கு சொன்ன இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இளைஞர்கள்லாம் வரணும்னு சொல்லிட்டு இந்த Peace Ravi Tv மூலிமா கேட்டுக்கொள்கிறேன். திரு ஆனந்த் அவர்களை, இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நிச்சயமாக இன்றைக்கி வந்து வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எல்லாருமே வந்து இந்தியாவை பார்த்து பயப்படுறது எதுக்காகனா இந்தியாவோட ஃபோர்ஸுக்காகவோ மற்ற விஷயத்துக்காகவோ இல்லை. இங்கே வந்து இளை இளைஞர்களோட சக்தி அதிகம். இங்கே யூத் யூத் பாப்புலேஷன் வேர்ல்டில் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து நம்ம நிறைய இருக்கும். ஸோ அவங்க எல்லாமே வந்து அவங்களோட எனர்ஜியை வந்து தவறான விஷயங்களுக்கு அந்த மாதிரிலாம் செலவழிக்காமல் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக இந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க வந்து அவங்கள இன்வால்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இன்றைக்கி வந்து நம்ம நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கோம். இப்போ வந்திருக்க இது பார்த்திங்கன்னா ஐடி ஃபைல் பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா வெறும் வந்து ஒரு ஏழு கோடி பேர் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏழு கோடி பேர்லேயும் பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் சேலரிடு பீப்புள் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து டிஃபால்ட்டாக வந்து கம்பெனிஸ்லேருந்து அந்த டிடிஎஸ் அந்த ஐடியான சம்மந்தமான விஷயங்களை வந்து ஃபைல் பண்ணி ஆகணும். அதனால் அவங்க ஃபைல் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி தான் இருக்குது. அப்போ வந்து நூற்றி நாற்பது கோடி பேரில் ஏழு கோடி பேர் பண்ணதுக்கே இந்தியா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா, நூற்றி நாற்பது கோடி பேரில் ஒரு ஏழு பேருன்றது ஒரு முப்பது சதவீதமாக அது வளர்ந்தாலே அது நம்ம வந்து இன்றைக்கி அமெரிக்காவோட ஜிடிபியோட மற்ற எல்லாரோட ஜிடிபியோட நம்ம வந்து எங்கேயோ போயிடுவோம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே வரணும். நீங்கள் வந்து ஒரு இடத்துல போய் வேலை செய்யணும், சேலரிடாக போகணுன்றத விட ஒரு ஆண்டர்பனராக வரணும். நான் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணுன்ற மாதிரி இன்றைக்கி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய செக்டர்ஸ் இருக்குது. அக்ரிகல்ச்சர்லாம் நிறையா இன்வென்ஷன்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம நிஜமாக வந்து பிரமிக்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், கேரளாவில் ஒரு இரண்டு இளைஞர்கள் வந்து ஒரு ஒரு வாட்டர் ஃபால்ஸ், சின்ன ஒரு வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து அதில் வந்து பவர் சப்ளை பண்ணி பவர் எடு ஜென்ரேஷன் பண்ணி அதை இன்றைக்கி வந்து கேரளா கவர்மெண்ட்டுக்கு சேல் பண்ணி இன்றைக்கி ஒரு வருஷத்தில் வந்து பல கோடி ரூபாய் வந்து அவங்க வந்து லாபம் ஈட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சுற்றி இருக்குது. அதெல்லாம் நம்ம தான் வந்து பார்த்து நம்ம இளைஞர்கள் வந்து அது விஷயமா ஃபோக்கஸ் பண்ணி அதில் மேலே வர ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்க நல்ல வழியிலையும் போக முடியும், அதே நேரத்தில் நாட்டுக்கும் உதவ முடியும்.
நன்றி திரு ஆனந்த் அவர்களே, உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்ம நாட்டோடைய இளைஞர்களின் வளர்ச்சிக்கு இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிட்டதுக்கு ரொம்ப Peace Ravi TV மூலமாக தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பீஸ் ரவி நிறுவனத்திற்கும்
Peace Ravi TV.
Peace Ravi TV நிறுவனத்தாருக்கு என்னுடைய நன்றிகள்.
நன்றி.